வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி. தம்பி பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்காப்படி. அப்பா அண்ணாதுரை, அவர் வந்து ஓட்டுநராக இருக்கார். அம்மா செல்வி. சொந்த ஊர் பார்த்திங்கன்னா புதுப்பட்டி. லக்கணம் விருச்சிக லக்கணம், கன்னி ராசி, உத்திரம் பாதம் மூணாவது பாதங்க. தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஏழு பதினஞ்சு பிஎம்ங்க. இப்போ தம்பியோட ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகங்க. அதாவது அப்பா அரசு போக்குவரத்து கழகத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. தம்பி பாருங்களேன், தம்பி வந்து இவங்க வந்து சொந்த ஊர் அரூர். இப்போ வேலை வந்து பார்த்திங்கன்னா தம்பி சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேலரிங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா இருக்குது. வீடு நல்லா கட்டியிருக்காங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா எழுமாத்தூர் பொன்காளியம்மன். அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. தம்பி பாருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். அப்புறம் அன்பான சப்ஸ்கிரைபருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி இருந்தால் உங்களோட ஃபோன் நம்பர், பொண்ணா பொண்ணு வேணும்னாலும் நீங்கள் அதுக்கு பண்ணலாம். பையன் இப்போ இதுக்கு பொருந்தின ஜாதகம் வந்து உங்கள்கிட்ட பையனுக்கு பொருந்தின பொண்ணு ஜாதகம் இருந்தால் எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் நம்பர் போட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் வேணுனாலும் உங்கள் நம்பர் எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை உங்கள் நம்பர் நீங்கள் அதில் கொடுக்குறதா இருந்தாலும் சரிங்க. ஏன்னா இந்த யூடியூப் வீடியோ எல்லாமே பதிவு பண்ணவங்க தான் பார்த்துட்ருக்காங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். வாழ்க வளமுடன்.